அடுத்து என்ன பண்ணலாம்? காரம்
ஓமப்பொடி.
அதான் உங்களுக்கு பிடிக்குமா?
எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரி, இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். கடலை மாவு, அரிசி மாவு, ஓமம், மிளகாய்த்தூள், உப்பு, வெண்ணெய், பெரண்டை. இது எதுக்கு பெரண்டை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். எப்பொழுதுமே இந்த மாதிரி காரம் உப்பு போட்ட பட்சணங்கள் செய்யும்போது, பலகாரங்கள் செய்யும்பொழுது இந்த பெரண்டையில் ஒரு 4 எடுத்து அதை தண்ணியில் கொதிக்க வச்சு அதுலேயே உப்பையும் போட்டுடணும். போட்டிங்கன்னா கர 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 கரன்னு வரும். இதெல்லாம் தான் அந்த காலத்தில் அவங்க செஞ்சது. அந்த ரகசியம்தான் நம்ம இப்போ கற்றுக்கணும். இப்போது
ஓகே,
ஒரு மெஷர் போகிறோம்.
2
இதை கொஞ்சம் பிடிங்கோ, ஏன்னா 1க்கு 4 தான் கணக்கு. இதில் லேசாக வறுத்து பொடிச்ச ஓமத்தூள், அப்புறம் இது வந்து கலருக்காக நாம் யூஸ் காஷ்மீர் சில்லி, ஏன்னா கலர் தான் வேணும் நமக்கு, ரொம்ப காரம் வேண்டாம்.
காஷ்மீர் சில்லி.
இதில் சற்று இந்த வெண்ணையும் போட்டு இந்த பிரண்டை தண்ணி பார்த்து விட்டுக்கோங்க.
சரி.
ஸோ கையால் அது அழகாக கலந்து பிசைஞ்சு பதம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் கடலை மாவு நல்லா இருக்குது. மஞ்சளாக இருந்தால் தான் நல்ல கடலை மாவு, வெள்ளையாக இருந்தாக்க பட்டாணி மாவு சேர்ந்தது. அப்பா நீங்கள் கொஞ்சோண்டு நெய் எடுத்து உள்ளே பூரா தடவிக்கோங்க. நெய்யோ எண்ணெயோ எது வேணால் தடவிக்கலாம்.
ஓ, இன்னொன்று கூட போடலாம் போல இருக்கு.
இது என்ன ஒரு நல்ல மெக்கானிக்கை கண்டுபிடிச்சிப்பான்ல, அதை போட்டு அமுக்கி ஜாக் சுற்றுற மாதிரி சுற்றி. இப்போ நீங்கள் புழியலாமான்னு என்ன கேட்கக்கூடாது, புழிகிறேன்.
புரியலாமா? ம்,
முடியுதா? இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்ல. நீங்கள்
கேட்கல,
சுடுமா?
சுடாது.
ஐயோ சுடாதுன்றீங்க.
நல்லா வந்திருக்கு.
நன்னா வந்திருக்குல்ல, சுருப்ப முடியலையே.
அப்போ சின்னதாக போடுறேன்.
குட்டி குட்டியாக போடுங்க. இப்போ இதை எடுத்து விடுறேன். இப்படியெல்லாம் வேலை பார்த்தா அந்த காலத்தில் நல்லா வளர்த்துருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படிம்பாங்க. நிறம் மனம் குணம் அது தெரியல, நிறம் நல்லா வந்திருக்கு, சுவை எப்படின்னு தெரியல. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
நல்லா கரகரா முறு முறுன்னு இருக்கு.
நல்ல வேளை நான் ஒரு நிமிஷம் பயந்து போனேன். சரியா வரலன்னு சொன்னால் நான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன், நீங்கள் புழிஞ்சது சரியில்லைன்னு சொல்லியிருப்பேன். இப்போ மாவு கலந்தது நான்.